ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழில் இருபத்தி ஒன்பதாவது கேள்வி பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி இந்த வீடியோ நம்ம போட்டிருந்தோம். இதில் ஒரு ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்து நான் ஆன்சர் வந்து தவறாக சொல்லிட்டு இருந்தேன். ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் தவறாக சொல்லிட்டேன். இன்னொரு கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்கிறப்ப சரியாக சொல்லிட்டு செலக்ட் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா தவறாக செலக்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதனால் நம்ம வந்து அந்த ரெண்டு கேள்விகளை வந்து மாற்றி கொடுக்கணும் அப்படின்றதுனால இந்த வீடியோ நான் மறுபடியும் வந்து நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மூலம் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரி ஸோ நம்மளுக்கு லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கேள்விக்கான ஆன்சர் பார்த்துடலாம் பாருங்க. பொருள்கோள் எத்தனை வகைப்படும் அப்படின்றதான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஸோ பொருள்கோள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு வகைப்படும். பொருட்கோள் எத்தனை வகைப்படுங்க? பொருட்கோள் வந்து மொத்தம் எட்டு வகைப்படும். ஓகேங்களா? ஸோ ஆற்று நீர் பொருள்கோள் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்தோம். ஆற்று நீர் பொருள்கோள், கொண்டு குட்டு பொருள்கோள் அப்படின்னு சொல்லிட்டு பொருள்கோள் எத்தனை வகைப்படும் பார்த்தோம். எட்டு வகைப்படும். மொழிமாற்று பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள் மற்றும் கொண்டு கூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள்னு சொல்லிட்டு எட்டு வகைப்படும் அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். அப்போ பொருட்கோள் வந்து எட்டு வகைப்படும். பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரிங்க. ஸோ இதுக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சொல்லரும் சூழ்வசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலலார் செல்வமே போல்தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே. ஓகேங்களா? ஸோ அப்போ நெற்பயிரையும் இந்த கருவுற்ற பச்சை பாம்பின் வடிவம் போல் என்ன பண்ணுமா, கரு கொண்டு பின்பு கதிர் விட்டு செல்வம் சேர்ந்தவுடன் எப்படி ஒரு பண்பற்ற மக்கள் வந்து பணிவின்றி தலை நிமிர்ந்து நிற்பாங்களோ அது போல நிற்கும். ஆனா முடிவுல கதிர் முத்திச்சுன்னு வச்சுங்களேன் என்ன ஆகுமா, எப்படி நன்கு கற்றவங்க வந்து பணிவோடு இருப்பாங்களோ அதே போல வளைஞ்சி பணிவோடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல என்ன பொருட்கள் பயின்று வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்று நீர் பொருட்கள் தான் பயின்று வருது. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஆற்று நீர் பொருட்கள் தான் வந்து இதுல பயின்று வருது. என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு ஆற்று நீர் போகிற போக்கில் எப்படி நேராக போகுமோ அதே போல் இங்கே இருக்கக்கூடிய அந்த பாடலோட தொடக்கம்லேருந்து முடிவு ஊரிலும் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பொருள் தரதுனால இது ஆற்று நீர் பொருட்கள் தான் வந்து இதில் பயின்று வருது. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. மற்றைய நோக்காது, என்னதுங்க? மற்றைய நோக்காது அடிதோறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அஃது யாற்று புனலே. ஓகேங்களா? இந்த அடிகளில் பயின்று வரக்கூடிய பொருட்கோள் எதுன்னு பார்த்தோம். இது நன்னூல்ல அடி வரக்கூடிய ஒரு அடிகள் தான். ஸோ இதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆற்று நீர் போறா போல வந்து நேராக பொருள் கொள்றா போல இருக்கிறதுனால இதுல என்ன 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 பொருட்கள் தான் பயின்று வருதுங்க?
ஆற்று நீர் பொருள்கோள் தான் வந்து இதுலையும் பயின்று வருது. அப்ப ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நிரல் நிறை பொருட்கோள் எத்தனை வகைப்படும்? ஒரு செய்யுள்ள சொற்களை முறை முறை பிறழாமல் நிரல் நிறையா அமைத்து வருவதுதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், நிரல் நிறை பொருட்கோள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த நிரல் நிரல் நிறை பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வகைப்படும் அப்படின்னா இரண்டு வகைப்படும். ஓகேங்களா? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். அப்படிப்பட்ட நிரல் நிரல் நிறை பொருட்கள் ரெண்டு வகைப்படும். ஓகேங்களா? ஒன்று முறை நிரல் நிறை பொருட்கோள், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எதிர் நிரல் நிறை பொருட்கோள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிரல் நிறை பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வகைப்படும். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. செய்யுளில் எழுவாயாக அமையும் பெயர் சொற்களை, ஸோ செய்யுள்ள எழுவாயாக அமையக்கூடிய பெயர் சொற்களை அல்லது வினை சொற்களை வரிசையாக நிறுத்தி, ஒரு எழுவாயில ஒரு செய்யுள எழுவாயாக நிற்கக்கூடிய ஒரு பெயர் சொல்லா இருக்கலாம், அப்படின்னா வினை சொற்களா இருக்கலாம். ஸோ பெயர் சொற்களையோ வினை சொற்களையோ ஒரு வரிசையா நிறுத்திட்டு அவை ஏற்கும் பயனிலைகளையும் அவ்வரிசைப்படியே நிறுத்தி, அது ஏற்கக்கூடிய அந்த பயனிலைகள் இருக்கு இல்லையா, அதையும் அந்த வரிசைப்படியே நிறுத்தி பொருள் கொள்ளுதல் முறை நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? முறை நிரல் நிறை பொருள்கோள்னு சொல்லுவாங்க. அப்ப எங்க இருக்கு பாருங்க, சீல இருக்கு பாருங்க. இதான் இதுக்கான ஆன்சர். ஸோ அது பெயர் சொல்லியோ வினை சொல்லியோ வரிசையா நிறுத்திட்டு அதுக்கான பயனிலைகளை என்ன பண்றது, அதே போல வரிசை கட்டி நிறுத்தி வைக்கத்தான் வந்து முறை நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பு மரணம் உடைத்தாய் நில்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறள் இதுல பயின்று வரக்கூடிய அந்த பொருள்கோள் எதுன்னு பார்க்கலாம் பாருங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்க, ஏற்கனவே சொன்ன போல தான் அன்பும் அறனும் அப்படின்ற ரெண்டு சொற்கள் வந்து இங்க வரிசைப்படுத்தி வச்சுட்டாங்க. ஓகேங்களா? அதனோட பயனிலைகளா வந்து பார்த்தீங்கன்னா பண்பும் பயனும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புக்கு வந்து பண்பும் பயனாகவும் அரணுக்கு வந்து பயன் வந்து பண்பாகவும் பயனிலைகளாகவும் இருக்க போறதா என்ன பண்ணியிருக்காங்க, இங்க வரிசைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அதனால இப்படி முறைப்படுத்தி வரிசைப்படுத்தி சொல்றதுனால அது முறை நிரல் நிறை பொருட்கள் தான் இதுல பயின்று வருது. அப்ப சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து விலங்கோடு மக்கள் அணையர் இளங்கநூல் கற்றோரோடு ஏனையவர். விலங்கோடு மக்கள் அணையர் இளங்கநூல் கற்றோரோடு ஏனையவர் அப்படின்றது தான் வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல இருக்கக்கூடிய பொருட்கோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது என்னங்க, எதிர் நிரல் நிறை பொருட்கோள். டி தாங்க இதுக்கான ஆன்சர். எதிர் நிரல் நிறை பொருட்கோள் தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இப்போ விலங்கோடு மக்கள் அணையர் இளங்கநூல் கற்றோரோடு ஏனையவர். ஸோ இப்போ இங்க என்ன பண்ணியிருக்காங்க, மக்களையும் விலங்குகளையும் வந்து சொல்லிட்டாங்க. இதுல கற்றோர்கள் வந்து மக்கள்னும் கல்லாதவர்கள் வந்து விலங்குகள்னும் எதிரெதிராக என்ன பண்ணியிருக்காங்க, பொருள் கொள்ற போல சொல்லியிருக்காங்க. அப்படி எதிரெதிராக பொருள் கொள்ற போல சொல்றதுனால இது என்னதுங்க, எதிர் நிரல் நிறை பொருட்கள் தான் இதுல பயின்று வந்திருக்கு. அடுத்து பாருங்க, ஆழத்து மேலே குவளை குளத்துல வாலி நெடிய குரங்கு. இதில் பயின்று வரக்கூடிய பொருள்கோள் எது? ஸோ இதுல பயின்று வரக்கூடிய பொருட்கோள் என்னன்னா கொண்டு கூட்டு பொருட்கோளுங்க. அது என்னன்னா ஒரு செய்யுள்ள பல அடிகள்ல சிதறி கிடக்கக்கூடிய சொற்களை ஒன்னோடு ஒண்ணு கூட்டி வந்து பொருள் கொள்றதான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க, கொண்டு கூட்டு பொருட்கோள்னு சொல்லுவாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆழத்து மேலே வாலி நெடிய குரங்கு, குளத்துல குவளை. ஓகேங்களா? ஸோ இப்படி நீங்கள் மாறி மாறி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அது என்ன ஆகும், கரெக்டான ஒரு மீனிங்கில் வந்து நம்மளுக்கு வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதை பொருளுக்கு ஏற்ற போல மாற்றி மாற்றி நம்ம படிச்சுக்கிறதுனால இதில் பயின்று வந்துள்ள பொருட்கள் என்னதுங்க, கொண்டு கூட்டு பொருட்கள் தான் வந்து இதில் பயின்று வந்திருக்கு. அடுத்து மாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் எனும் சின்னமனூர் செப்பேடு குறிப்பு உணர்த்தும் செய்தி எது? ஓகேங்களா? இதுல பாருங்க, இது எந்த செப்பேடு செய்தி உணர்த்துதுன்னு கூட ஒரு கேள்வி கேட்கலாம். மாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் அப்படின்னு சின்னமனூர் செப்பேடு என்ன பண்ணலாம், எந்த செப்பேடு சொல்லுதுன்னு சொல்லலாம். சின்னமனூர் செப்பேடு தான் வந்து சொல்லுது. இது உணர்த்தக்கூடிய செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சங்க காலத்திலே வந்து மொழிபெயர்ப்பு இருந்தது அப்படின்றதான் வந்து கரெக்ட் சரியான ஆன்சர். ஸோ இதுதான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் டிக் பண்ணுறப்ப நான் வந்து டி வந்து டிக் பண்ணிட்டேன். ஆனால் ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து அருந்துணை என்பதை பிரித்தால் என்னதுங்க, அருந்துணை என்பதை பிரித்தால் எவ்வாறு பிரியும் அப்படின்னா அருமை கூட்டல் துணை அப்படின்னு தாங்க பிரியும். ஓகேங்களா? அருமை கூட்டல் துணை அப்படின்னு தான் பிரியும். நான் வந்து இணை அப்படின்றத வந்து சொல்லியிருந்தேன். அது தவறுன்றதுனால தான் இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம், மறுபடியும் வீடியோவில் சொல்லிட்டு இருக்கோம். அருமை கூட்டல் துணை அப்படின்றதான் வந்து பிரியும். அடுத்து இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிபோக்கர் கேட்பது டேஷ் வினா, அதோ அங்கே நிற்கும் என்று மற்றொருவர் கூறுவது டேஷ் விடை. சூப்பர். இங்க நகர பேருந்து நிற்குமான்னு சொல்லிட்டு என்ன பண்றாருங்க, அவர் தெரியாம தான் கேட்கறாரு. தெரியாம கேட்கறதுனால என்னதுங்க, அது வந்து அறியா வினா. அதுவும் அங்க நிற்கும் பாருங்கன்னு அவர் சுட்டி காட்டுறதுனால அது என்ன விடைங்க, சுட்டு விடை. அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். இங்க நகர பேருந்து நிற்குமானா அறியா வினா, அது அங்க நிற்கும்னு சொல்றதுனால இது வந்து சுட்டு விடை. ஓகே, இந்த டென் கொஸ்டின்ஸ் மறுபடியும் நான் ஒரு ரிவிஷன் பண்ணிடுறேன். ஸோ சொல்லரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லறவே கரு இருந்து ஈன்று மேலலார் அப்படின்ற சீவக சிந்தாமணி வரிகளில் இடம்பெறக்கூடிய பொருட்கள் ஆற்று நீர் பொருட்கோள். ஸோ மற்றைய நோக்கோது அடிதோறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அக்தி ஆற்று புனலே. ஓகேங்களா? அந்த புனலே என்ற வேர்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுலையும் வரக்கூடியது ஆற்று நீர் பொருட்கோள். நிரல் நிறை பொருட்கள் ரெண்டு வகைப்படும். செய்யுளுள் எழுவாயாக அமையும் பெயர் சொல்லியோ வினை சொல்லியோ வரிசையா நிறுத்திட்டு அவை ஏற்கும் பயனிலையும் அவ்வரிசையப்படியே நிற்க வைக்கிறதா வந்து என்னன்னு சொல்லுவாங்கடான்னா முறை நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இதுல பயின்று வரக்கூடிய பொருட்கள் எதுனா முறை நிரல் நிறை பொருட்கோள் தான். ஏன்னா அன்பும் மரணம் வரிசையா நிறுத்திட்டு பண்பும் பயனும் அதன் பயனிலையும் வரிசையாக கொடுத்துருக்காங்க. விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றோரோடு ஏனையவர். இதில் பயின்று வரக்கூடிய பொருட்கள் என்ன எதிர் நிரல் நிறை பொருட்கள் தான் இதுல பயின்று வருதுங்க. ஏன்னா அதுல எதிர் எதிர் கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆழத்து மேலே குவளை, குளத்துல வாலி நெடிய குரங்கு, இதுல கொண்டு கூட்டு பொருட்கள் தான் பயின்று வருது. மாபாரதம் ஆஹ் தமிழ்படுத்தும் மாத மதுராபுரி சங்கம் வைத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சின்னமனூர் செப்பேடு சங்க காலத்துல மொழிபெயர்ப்பு இருந்தது தான் சொல்லு சொல்லுது. அருந்துணை அப்படின்றது அருமை கூட்டல் துணைன்னு பிரியும். எங்க நகர பேருந்து நிற்குமா அப்படின்றது அறியாவினா, அதுவும் அங்கு நிற்கும் அப்படின்றது சுட்டு விடை. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கான கேள்வி, அருளை பெருக்கி அருவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என இவ்வடிகளில் குறிப்பிடுவது எது? ஸோ இந்த அடிகளில் எதை குறிப்பிடுறாங்க? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, அதில் உங்களுக்கு வந்து ஆப்ஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அப்படின்றதுல இவ்வடிகள் வந்து எதை குறிப்பிடுதுன்னு மட்டும் சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேக்ஸிமம் இதுக்கப்புறம் தவறு இல்லாமல் வந்து உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்குறேன். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you guys.